உங்க வீட்டில் என்ன சமைக்கணும், என்ன சாப்பிடணும், உங்க வீட்டு குழந்தைங்க என்ன விளையாடணும்னு வேற யாரோ ஒருத்தர்கிட்ட நீங்க கேட்டு தான் முடிவு பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு காண்டாகும்.
கத்தி எடுத்து குத்தி கிண்டிர வேண்டியதான்.
இந்த சேட்டையை தான் அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷன் அப்படின்ற பேர்ல இருக்கிற சில பூமர்ஸுங்க பண்ணிட்டு இருக்காங்க.
குழந்தைங்க விளையாடலாம், ஆனா உட்காந்து தான் விளையாடணும், ஓடி விளையாடக்கூடாது.
அவங்க வீட்டில் அவங்க குழந்தைங்க ஓடி ஆடி விளையாடக்கூடாதான். வேணா ஒரு வீல் சேர் ஒன்று வாங்கி கொடுங்க, உருட்டி உருட்டி விளையாட்டும். குழந்தைங்க சத்தம் கூட கேட்கக்கூடாதுன்னா போய் சுடுகாட்டில் தான் போய் வாழணும்.
வேற சுடுகாட்டை பாருங்க, கிளம்புங்க.
யாராவது நம்மக்கிட்ட வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாவே காண்டாகும். அதுவே நான்வெஜ் பேர் கூட காதில் விழக்கூடாது அப்படின்னா எவ்வளவு காண்டாகும். அதைத்தான் இந்த அசோசியேஷன் ரூல்ஸ் அப்படின்ற பேரில் பண்ணி வச்சிருக்காங்க.
என்னன்னா அவர் மீன் மீன் கத்திட்டு வராரு, இங்க நிறைய வெஜிடேரியன்ஸ் இருக்காங்க.
மீன் மீனுன்னு கத்திக்கிட்டு வராங்களாம். வெஜிடேரியன்ஸுக்கெல்லாம் அதை காதில் கேட்டால் ரொம்ப காண்டாகுதான். அப்போ காய்கறி விற்க வரவங்களாம் என்ன வாயில சைலன்சராக மாட்டிக்கிட்டு வராங்க?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா.
இதுல ஒரு பூமரு மீன் வாங்கினா ஸ்மெல்லு வருதான், அதனால வாங்கக்கூடாதுன்னு சப்ப கட்டு கட்டுறாப்புல.
ஃபவுல் ஸ்மெல் வராது.
என்ன கெட்ட ஸ்மெல்? என்ன என்ன நீச்ச ஸ்மெல்?
நீச்ச ஸ்மெல்?
ஏன் அங்கிள், அப்பார்ட்மெண்ட்ல மீன் ஸ்மெல்லுக்கு மட்டும்தான் தடையா இல்ல
குஷு போட்டுக்கலாமா? அந்த சத்தத்துக்கு பர்மிஷன் உண்டா?
இதுல இன்னொரு பூமர் அங்கிள், மெஜாரிட்டியான பீப்புள் நான்வெஜ் வேணான்னு சொல்றாங்க, அதனால தான் நாங்க அதை தடை பண்ணோம் அப்படின்னு சொல்றாரு.
மெஜாரிட்டியா வந்து நான்வெஜ் அலோ பண்ணாதீங்கன்னு தான் சொல்றாங்க.
சரி, அப்ப மெஜாரிட்டியான நான்வெஜ் பீப்புள் உங்க வாயில லெக் பீஸ் கொண்டாந்து துணிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வர்றீடா.
டெரஸ்க்கு வந்து பயன்படுத்துறதுக்கு அலௌட் இல்ல. லேடிஸ் மட்டும் போய் துணி காய போட்டு.
ஏன் ஆண்கள் அலௌட் இல்ல?
அப்பார்ட்மெண்ட் மாடிக்கு ஆம்பளைங்க போகக்கூடாதான், லேடிஸ் மட்டும் தான் போகணுமா? அப்படின்னா ஆம்பளைங்க போறாங்களா இல்லையான்னு இவர் எப்படி போய் செக் பண்ணி பார்ப்பாரு? ஒருவேளை லேடிஸ் கெட்டப்பில் போய் பார்ப்பாரோ? இருங்க, இமேஜின் பண்ணி பார்ப்போம்.
இது ஹவுஸ் ஓனர் வரதராஜன்.
நமஸ்காரம் சார், நல்லா இருக்கீங்களா?
பேச்சுலர் சார், பேச்சுலர்ஸ் வந்து அபார்ட்மெண்ட்ல அலௌட் இல்ல.
இல்லை, எனக்கு புரியலை. எங்கே போனாலும் பேச்சுலர் பேச்சுலர்னா நீங்கள் என்ன பிறக்கும் போதே பொண்டாட்டி கையை பிடிச்சிக்கிட்டேவா பிறந்தீங்க? பேச்சுலருக்கு வீடே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ உங்கள் பொண்ணை எப்படி பேச்சுலர் கட்டி கொடுப்பீங்களா இல்லை யாரோ ஃபேமிலி மேனை கட்டி கொடுப்பீங்களா?
தம்பி, இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
இந்த பூமர் அங்கிள்ஸ்க்கெல்லாம் பேச்சுலர்னாவே ஏன் இவ்வளோ பயம்னா, இவங்க பேச்சுலராக இருக்கும்போது என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்றது இவங்களுக்கு ஞாபகம் வருதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் வர பேச்சுலர்லாம் இவங்கள மாதிரியே இருப்பாங்கன்னு பயப்படுறாப்புல.
நீங்க எல்லாம் 20 வயசுல கல்யாணம் பண்ணீங்க. ஊருக்குள்ள பொம்பளை பிள்ளைய வரப்புல கையை பிடிச்சி இழுத்தீங்க. உங்களுக்கு கால் கட்டுன்னு ஒரு வார்த்தை இருந்துச்சு. எனக்கு இருக்கா? 27 வயசுல சொந்த வீடு வாங்கின பிறகுதான் ஒருத்தைய கட்டு வேணும், தோல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியை தூக்கி சுமக்கிறான்.
நம்ம வீட்டு பைப்பை சரி பண்றதுக்கு அவங்க சொல்ற ஆளை தான் கூட்டு வரணுமாமா.
பிளம்பர், எலக்ட்ரிஷியன்ஸ்லாம் வந்து அவங்க வச்சிருப்பாங்க சார். அவங்கள மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணணும். நம்மளோட சர்க்கிளில் யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க வந்து அலோ பண்ண மாட்டாங்க.
அப்படியே என்ன சோப்பு என்ன ஷாம்பு யூஸ் பண்ணணும்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கமிஷனை பிடுங்கி திங்கிறதுக்கு ஒரு ரூல்ஸ், அதுக்கு ஒரு அசோசியேஷனு, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஹைலைட்டான விஷயம் ஒன்று சிக்கி இருக்கு.
இதுக்கு ஒரு ரெப்பரி வேற போடா.
இப்போ நான் ஒரு பர்த்டே பார்ட்டி நான் பண்றேன் அப்படின்னா அங்க என்ன சர்வ் பண்ணணும் நான் தானே சார் டிசைட் பண்ணணும்.
நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்ன சாப்பாடு போடணுங்கிறது கூட அசோசியேஷன் தான் முடிவு பண்ணுமாமா.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.